எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த திகீர் மிகவும் சக்தி வாய்ந்த சிறந்த திகீராகும். இந்த திகீர் ஓதி வந்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். துன்பம், பிரச்சனை, கடன், நோய் அனைத்தும் நீங்கும். உடனடியான அவசர தேவைகளுக்கும் இந்த திகீர் ஓதி அல்லாவிடம் துவா செய்தால் நம் துவா உடனே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அவ்வளவு சிறப்பு மிக்க திகீராகும் இது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். ஹஸ்பன் அல்லாஹு வனிமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். குழப்பங்களை விட்டு பாதுகாப்பு பெற 341 தடவையும், முக்கிய வேலை நிறைவேற 111 தடவையும், உணவில் பர்க்கத் ஏற்பட கடன் நீங்க 308 தடவையும் ஓத வேண்டும். முன்பின் சலவாத் ஓதி இந்த துவாவையும் ஓதி அல்லாவிடம் துவா செய்ய வேண்டும். நாம் தினந்தோறும் இந்த திக்கிரை 100 முறை ஓதி வந்தால் மிகவும் நல்லது. ஐவேளை தொழுகையிலும் இந்த திக்கிரை நாம் ஓதி அல்லாவிடம் துவா செய்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். மிகவும் கடினமான தேவைகள் நிறைவேறும் இந்த திக்கரை ஓதி நாம் ஓதி வந்தால் அல்லாஹ் உடனே நிறைவேற்றுவான். நபி இப்ராஹிம் அலை வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் இருந்தபோது இந்த திக்கரை ஓதி அல்லாவிடம் துவா செய்தார்கள். அல்லாஹ் அந்த நெருப்பு குண்டத்தை குளிர்ச்சியாக்கினான். ஆகவே நாம் நிம்மதியாக வாழ்க்கை அமையவும் இந்த திக்கிரை ஓதி வரலாம். அனைத்து துன்பத்திலிருந்தும் இந்த திகிர் ஓதினால் நாம் பாதுகாப்பு பெறலாம். மிகவும் கடினமான காரியங்கள் நிறைவேற இந்த திக்கிரை அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்யவும். பல ஹதீஸ் புத்தகங்களிலும் இந்த திகிர் அதிகமாக இடம்பெற்றுள்ளது. இந்த திக்கரை ஓதி நாம் அனைவரும் அல்லாவிடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.